இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நம்முடைய N C R B, National Crime Records Bureau, இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ. அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அறிக்கை இன்னும் வரல, எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஓராண்டு காலம் முடித்த பிறகு தமிழகத்துல முதல் ஆண்டுல மட்டும் திமுகவை பொறுத்தவரை, திமுகவினுடைய ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முடிவுக்கும். குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அப்ப கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. சோ முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆய்வறிக்கையை மறுக்கலாம், முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகம் அமைதி பூங்கான்னு சொல்லலாம். ஆனா என்சிஆர்பியை பொறுத்தவரை தமிழக காவல்துறை புகாரை பதிவு செய்யற டேட்டால இருந்து எடுத்து, எஃப்ஐஆர்ல இருந்து எடுத்து அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் அனுப்புறாங்க. அதனால் திமுக ஆட்சிக்கு வந்து முதல் ஆண்டிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான ஆய்வறிக்கை